அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு மூன்றாம் திருப்புதல் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற வினாத்தாளை பார்ப்போம். இதில் இந்த மூணாவது கேள்வி வந்து கோடிட்ட இடத்துல இருக்குது, அதை எடுத்து கேட்டிருக்கிறாங்க. மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையுள்ள விகிதம் we equal to IR, மின்தடை R equal to V by I. அடுத்து ஏழாவது கொஸ்டின் அதே மாதிரி கோடிட்ட இடத்துல இருக்கிறத கேட்டிருக்காங்க. ஐயுபெக் பெயரிடுதலில் கரிமச் சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது அடிப்படை சொல். அடுத்து வினாவிடை பதிமூணாவது கேள்வி. பதினாலாவது கேள்வி பொறுத்துக. நீள் வெப்ப விரிவு நீளத்தில் ஏற்படும் மாற்றம், தன் மின்தடை எண் ஓம் மீட்டர், அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள், நிறையாற்றல் சமன்பாடு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இயற்பியல் பகுதி பாடத்தில் உள்ள எல்லாத்தையும் ஒரு வினாவாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் கூற்றும் காரணமும். கூற்று: சுத்தப்படுத்தப்படாத தாமிர பாத்திரத்தில் பச்சை படலம் உருவாகிறது. தாமிரம் காரங்களால் பாதிக்கப்படுவதில்லை. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விவரிக்கவில்லை. அடுத்து சரியா தவறா. S O two, C O two, N O two போன்ற வாயுக்கள் கரைந்துள்ள மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்கும். சரி. எரிசாரவாயம் என்பது ஒரு நீர்ம கரைசலில் எத்தனால் சதவீதம். இது வந்து சரியான விடையில் இருக்குது. ஆக்சுவலாக தொண்ணூத்தஞ்சு புள்ளி அஞ்சு வரணும், தவறு. சுவாச என்றால் அடுத்து இந்த படம் கேட்டிருக்காங்க பாருங்கள், பிபி இந்த ஒரு படம் புக் பேக்கில் இருக்குது, அதை கேட்டிருக்கிறாங்க. சர்க்கரை சர்க்கரை சிஜிஏடி. அப்புறம் இந்த இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள், எதில் சர்க்கரை விரைவாக கரையும்? சுடுநீரில். வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைபொருளின் கரைதிறன் அதிகரிக்கிறதுன்னு எழுதணும். அடுத்து ஏபி வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஏ தாமி இருபத்தஞ்சாவது கேள்வியில் ஏ தாமிரம், B cupric oxide, C cuprous oxide. அடுத்து இந்த வரிசைப்படுத்துக்கு ஆறாம் பாடத்தில் இருந்து கேட்டிருக்காங்க. அணுக்கரு உலை, கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம், ரேடியம் கண்டுபிடிப்பு. முதல்ல கதிரியக்கம், அப்புறம் ரேடியம் கண்டுபிடி கண்டுபிடிப்பு, செயற்கை கதிரியக்கம், அப்புறம் அணுக்கரு உலை. அதுக்கப்புறம் அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி படிநிலைகள், காரணங்களை தருக, அனிச்சைவில், டிஎன்ஏ அடிக்கடி கேட்குற கொஸ்டின், ஸ்ப்ரைட்டு கம்பல்சரி சம்மில் ரெண்டாம் பாடத்துக்கு ஒரு சம்மு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோப்பின் தூய்மையாக்கல் முறை, கூடுகை வினை விளக்குக, கூட்டிணைவு, புற்று செல், சாதாரண செல். அதே மாதிரி இந்த இருபத்தி மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா கண்ணின் குறைபாடுகளை மயோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா வேறுபடுத்துக. அது கிட்ட பார்வை தூர பார்வையை தான் அது வேறுபடுத்துக மாற்றி கேட்டிருக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.